அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற மயங்கொலி சொற்கள் அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். மயங்கொலி சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் பல இடங்கள்ல இருக்குது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம் எல்லாத்துலேயும் தேடி எடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய சமச்சீர் புத்தகத்தில் பன்னெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பில் தாங்க இருக்குது. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் வரும், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி பாருங்கள். அரி அப்படின்னா சிங்கம், திருமால் இதை வந்து குறிக்கும். இந்த அரி என்பது அறிந்து கொள்ளுதலை குறிக்கும். இதை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. இந்த அரினா என்ன, இந்த அரினா என்னன்னு கேட்பாங்க. இந்த அரி, அதாவது இந்த அரினா அது சிங்கத்தையும் குறிக்கும், திருமாலையும் குறிக்கும். சரிங்களா? இந்த அரினா அறிந்து கொள்ளுதல். அடுத்து பாருங்க, பறவை. பறவைனா இந்த பறவைனா கடலை குறிக்கும். இது முக்கியங்க. இந்த பறவைனா கடல், இந்த பறவைனா பறவை இனங்கள், அதாவது வானத்தில் பறந்து போகுதுல காக்கா, குருவி, அந்த மாதிரி பறவை இனங்களை குறிக்கும். அடுத்து கரை. இந்த கரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆற்றின் கரை. இந்த ரை வந்தால் ஆற்றின் கரை. இந்த கரைனா துணியில் இருக்கிற கரை. சரிங்களா? அடுத்தது கூரை. கூரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கூரைனா வீட்டுடைய கூரைக்கு வரும். வீட்டுக்கு மேலே போடுவாங்கள்ல அந்த கூரை. இந்த கூரை என்பது கூரை புடவையை குறிக்கும். இதை வந்து கேட்க சான்ஸ் இருக்குங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கூரைனா புடவை துணி, திருமணத்துக்கு எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த கூரை புடவையை குறிக்கும். அடுத்து மறை. இந்த மறைனா மான். மான் இருக்கு இல்லைங்களா, காட்டில் இருக்கிற மான், மானையும் குறிக்கும், தாமரையையும் குறிக்கும். தாமரை மான் ரெண்டுக்கும் வரும். இந்த மறை என்பது வேதத்தை குறிக்கும். அதாவது நான்கு வேதங்கள் இருக்குது அப்படின்னு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு வருங்க. அடுத்து அலை. அலையை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக இருக்குது. இந்த அலைனா கடல் அலை, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்த அலைனா புற்றுன்னு அர்த்தங்க. இந்த அலைனா புற்று. இந்த அலைனா கூப்பிடு, அதாவது நம்ம கூப்பிடுவோம்ல, இந்த அவர் அழைச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அலைனா புற்று, இதை கேட்க வேணாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து இலை. இலையை பொறுத்த வரைக்கும் மூணு டைப் இருக்குது. இந்த இலைனா செடி, மரம், அதோடைய இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலையை குறிக்கும். இந்த இலைனா மெலிந்து போதல், அதாவது ரொம்ப இளைச்சி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வருங்க. இந்த இலை என்பது நூல் இலை, அதாவது நம்மளுடைய ஆடை தைக்க நம்ம பயன்படுத்துவோம்ல நூல் இலை, அதுக்கு வரும். அடுத்து உலை. உலையை பொறுத்த வரைக்கும் மூணு டைப் இருக்குது. இந்த உலைனா கொதிக்கும் உலை, தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம்ல, உலை கொதிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வரும். இந்த உலை என்பது சேருக்கு வருங்க. இதை வந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த உலைனா சேறு, இந்த உலைனா பாடுபடுதல், அதாவது உழைத்தல், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து ஒளி. ஒளியை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் மூணு டைப் இருக்குது.
இந்த ஒளினா சத்தம், அதாவது சவுண்டு கொடுக்கறது. இந்த ஒளினா வெளிச்சம், வெளிச்சம் அல்லது மறைதல், போய் ஒளிஞ்சிக்கிறது, அதுக்கு வரும். இந்த ஒளினா அதாவது அழித்தல், ஒழித்து விட்டான், அவனை ஒழித்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அல்லது துளைத்தல், இதுக்கும் வரும். அடுத்து கலை. கலையை பொறுத்த வரைக்கும் மூணு டைப் இருக்குது. இந்த கலைனா பல கலைகளை கற்றுக்கிறது, அதாவது அவனுக்கு பல வித்தக்காரன் பாவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கலைக்கு வரும். இந்த கலை அப்படின்னா பயிரில் இடையே விளையக்கூடிய கலைக்கு வரும். இந்த கலைனா மூங்கிலை குறிக்கும். இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த கலைனா மூங்கில். அடுத்து கிளி. கிளினா இதுலேயும் மூணு டைப் இருக்குது. இந்த கிளினா பயத்தை குறிக்கும், பயம், பயப்படுறாங்க இல்லையா, அதுக்கு வரும். இந்த கிளினா அது பறவைக்கு வரும். இந்த கிளினா துண்டாக்குதல், அதாவது ரெண்டாக கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வரும். ஸோ இது வந்து புதுசாக இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. இந்த கிளினா பயம், அதே மாதிரி இந்த கலைனா மூங்கில். இதெல்லாம் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தலை. தலையிலேயும் மூணு டைப் இருக்குதுங்க. இந்த ட தலைனா வந்து முகத்தை குறிக்கும், முகத்துக்கு மேலே இருக்குல்ல அந்த தலைக்கு வரும். இந்த தலைனா கட்டுதல்னு அர்த்தம், தலைனா கட்டுதல். இந்த தலை அப்படின்னா செடி கொடி தலை இருக்கு இல்லையா, அதுக்கு வருங்க. அடுத்து தாலி. தாலியை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் மூணு இருக்குது. இந்த தாலினா திருமண சின்னம், அதாவது கழுத்தில் போடுவாங்க இல்லையா, அந்த தாலிக்கு வரும். இந்த தாலி, இந்த லீ வந்துச்சுன்னா சமைத்தல், அதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி தாளிப்பாங்க இல்லையா, அதுக்கு வரும். இந்த தாலினா குடம், அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலி இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுக்கு வருங்க. அடுத்தது வலை. வலையிலையும் மூணு இருக்குது. இந்த வலை அப்படின்னா மீன் வலையை குறிக்கும், மீனுக்கு வலை வீசுவாங்க இல்லையா, அது வரும். இந்த வலைனா பொந்து, அதாவது எலி வலை, பாம்பு வலைன்னெல்லாம் பேசுவோம்ல, அதுக்கு வருங்க. வலைனா பொந்து. இந்த வலைனா சுரப்புன்னை அப்படிங்கிற ஒரு மரம், அந்த மரத்துக்கு வலைன்னு பேர், சுரப்புன்னை மரம். இப்படி தெரியாத வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வால். வால்லையும் மூணு இருக்குது. இந்த வால் அப்படின்னா உயிர் வாழ்தல், நம்ம உசுரோட இருப்போம்ல அது. இந்த வால் அப்படின்னா கத்தி. இந்த வால் அப்படின்னா விலங்குடைய வால், இப்போ குரங்குக்கு வால் இருக்குது, மாட்டுக்கு வால் இருக்குல்ல, அந்த மாதிரி வாலுக்கு வரும். அடுத்தது வாழை. வாழையிலேயும் மூணு இருக்குது. இந்த வாழை அப்படிங்கிறது ஒரு வகையான மீன், ஒரு வகையான மீனை குறிக்கும். இந்த வாழை என்பது மரத்தை குறிக்கும், வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வரும். இந்த வாழை என்பது இளம் பெண்ணை குறிக்கும். இது வந்து புதுசாக இருக்குது, இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த வாழைனா இளம்பெண்ணை குறிக்கும். அடுத்து அரண். அரண் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு சுழி அரண் அப்படின்னா சிவனை குறிக்கும். மூன்று சுழி அரண்னா கோட்டை மதில், இப்போ கோட்டையை சுற்றி மதில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு அரண் பேர். அடுத்து அன்னம். அன்னத்தில் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு சுழி அன்னம்னா அன்னப்பறவை, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பால் தண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சா அன்னப்பறவை என்ன பண்ணுன்னா பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை அப்படியே வச்சிரும், அந்த பறவையை குறிக்கும். இந்த அன்னம் என்பது மேல்வாயை குறிக்கும். அடுத்தது ஆணி. ஆணிங்கிறதுல ரெண்டு இருக்குது. இரண்டு சுழி ஆணினா ஒரு மாதத்தை குறிக்கும், ஆணி மாதம். மூன்று சுழி ஆணினா இரும்பு கருவி, நம்ம ஆணியை வச்சு அடிப்போம்ல பலகையில், அதுக்கு வரும். அடுத்து ஆணை. ஆணைனா ரெண்டு இருக்குங்க.
மூணு சுழி ஆணைன்னா உத்தரவு, அதாவது அரசாணை பெற்றேன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். இரண்டு சுழி ஆணைனா அது யானைக்கு வரும். அடுத்து கணை. கணையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான் இருக்குது. மூன்று சுழி கணைனா அது அம்பை குறிக்கும். இரண்டு சுழி கணைனா கணைத்தல். இது வந்து புதுசாக இருக்குது, ஸோ கேட்க வாய்ப்பு இருக்குது. மூன்று சுழி கணைனா அம்புக்கு வரும். அடுத்து கணம். கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. ரெண்டு சுழி கணம் அப்படின்னா பாரம், அதாவது ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூன்று சுழி கணம் அப்படின்னு வந்தால் அதுக்கு கூட்டம் அப்படின்னு பேர். அதாவது மக்களுடைய கூட்டத்துக்கு நம்ம கணம்னு சொல்லலாம். அதே மாதிரி கணம் என்பது ஒரு நேரம், ஒரு கணம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அதுக்கு வருங்க. அடுத்து கான். கான் அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. இரண்டு சுழி கான் அப்படின்னா அது காட்டை குறிக்கும். மூன்று சுழி கான் அப்படின்னா அது பார்த்தலை குறிக்கும். நம்ம பா பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வரும். அடுத்து தனி. தனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இரண்டு சுழி தனி அப்படின்னா தனிமை, அதாவது நான் தனிமையில் இருந்தேன் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வரும். மூன்று சுழி தனின்னா ஆறுதல், அதாவது அவனுடைய கோபம் தணிந்தது அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வரும். அடுத்து துணி. துணிங்கிற ரெண்டு இருக்குது. இந்த துணியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூணு சுழி துணினா சீலையை குறிக்கும். அதே மாதிரி இரண்டு சுழி துணினா துன்பத்தை குறிக்கும். அடுத்து திணை. இந்த திணையில் தான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். இரண்டு சுழி திணைனா அது நிலத்தை குறிக்கும். ஐவகை திணைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி மூன்று சுழி திணைனா அது தானியத்தை குறிக்கும். அடுத்து திண்மை. திண்மையில் ரெண்டு இருக்குது. இந்த திண்மை, அதாவது மூன்று சுழி திண்மைனா வலிமைன்னு அர்த்தம். திண்மைனா வலிமை. இரண்டு சுழி திண்மைனா தீமைன்னு அர்த்தம். அடுத்து வன்மை. இந்த வன்மையை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இதை கேட்டிருக்காங்க, இனியும் கேட்க சான்ஸ் இருக்குது. இரண்டு சுழி வன்மைனா வலிமையை குறிக்கும். மூன்று சுழி வன்மைனா அது வளத்தை குறிக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திரும்ப ரிப்பீட்டாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து அலகு. அலகை பொறுத்த வரைக்கும் மூணு இருக்குது. இந்த அலகுன்னா பறவையுடைய மூக்கு. இப்போ காகத்தின் அலகு, கோழியின் அலகுன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு வரும். இந்த அலகு என்பது பெண் மயிலை குறிக்கும். இது வந்து புதுசாக இருக்குங்க, ஸோ கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த அலகு என்பது வனப்பு, அதாவது அழகாக இருக்கிறான் அப்படிங்கிற சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வரும். அடுத்து வழி. வழியை பொறுத்த வரைக்கும் மூன்று இருக்குது. இந்த வழினா வலிமைன்னு அர்த்தம். இந்த வழினா காற்றை குறிக்கும். இந்த வழினா பாதை, அதாவது ஒற்றையடி பாதையில் சென்றேன் அப்படிங்கிறதுக்கு இந்த வழி வரும். அடுத்து காளை. காளையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த காளை என்பது எருதை குறிக்கும். இந்த காளை என்பது காலை பொழுதை குறிக்கும். அதாவது காலை நேரத்தில் நம்ம போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வரும். அடுத்து இறை. இறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த இறைனா உணவை குறிக்கும். இந்த இறைனா கடவுளை குறிக்கும். இப்போ பறவை எடுத்துக்கிட்டிங்கன்னா போய் இறை தேட சென்றது நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு இது வரும். அடுத்து வேலை. வேலைங்கிறதுல ரெண்டு இருக்குது. இந்த வேலைன்னா பொழுதுன்னு அர்த்தம். மாலை வேளையில் சென்றேன், காலை வேளையில் வந்தான் அப்படி வரும் இல்லைங்களா, அதுக்கு வரும். இந்த வேலைனா பணி, அதாவது நான் கொத்து வேலைக்கு சென்றேன், நான் ஏதாவது ஒரு வேலைக்கு சென்றேன் அப்படின்னு வரும் இல்லையா, அதுக்கு வரும். அடுத்து வந்து வானம். வானத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. மூன்று சுழி வானம்னா வெடின்னு அர்த்தம், இரண்டு சுழி வானம்னா ஆகாயம்னு அர்த்தம். இது வந்து எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த டைம் கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. மூன்று சுழி வானம்னா வெடி, இரண்டு சுழி வானம்னா ஆகாயம். அடுத்து விலை. விலையில் வந்து மூன்று இருக்குது. இந்த விலைனா உங்களுக்கு தெரியும், பொருளுடைய மதிப்பு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வரும். இந்த விலைனா உண்டாக்குதல், அதாவது விளைவித்தல், அதுக்கு வரும். இந்த விலைனா விரும்புன்னு வரும், அதாவது நான் விளைகின்றேன், உங்களுடன் பேச நான் விளைகின்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வரும். அடுத்து ஏரி. ஏரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த ஏரினா ஏரி, குளம் அந்த மாதிரி நீர்நிலையை குறிக்கும். இந்த ஏரினா மேலே ஏறுதல், மரத்தின் மீது ஏறினான் அந்த மாதிரி வரும். அடுத்து பனி. பனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த பனினா வேலையை குறிக்கும், நான் வந்து தைக்கும் பணியை செய்கின்றேன் அந்த மாதிரி வரும். இந்த பனினா குளிர்காலம், அதாவது பனி ரொம்ப அடிக்கிறது, அதுக்கு வரும். அடுத்து உரை. உரையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த உரைனா விளக்குதல்னு அர்த்தம், அதாவது என்னிடம் அவன் உரைத்தான் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வரும். இந்த உரைனா தபால் உரை, கவர் இருக்கு இல்லையா, கவருக்கு வரும். அடுத்து அறம். அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. இந்த அறம்னா நம்ம செய்கிற தர்மம். அடுத்து உறவு. உறவு இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த உறவுனா வலிமை, இந்த உறவுனா சொந்தம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த உறவுனா இந்த உறவுனா வலிமைன்னு அர்த்தம், இந்த உறவுனா சொந்தம்னு அர்த்தம். அடுத்து அறை. அறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த அறைனா வீடு, அதாவது வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன இடம். இந்த அறைனா பாதின்னு அர்த்தம். அடுத்து இறங்கு. இறங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த இறங்குன்னா கீழே இறங்குதல், அதாவது மரத்தை விட்டு இறங்கு அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வரும். இந்த இறங்குன்னா வருத்தப்படுதல், அதாவது அவன் நிலையை கண்டு நான் இறங்கினேன் அப்படி வரும் இல்லைங்களா, அதுக்கு வரும். அடுத்து திரை. திரைங்கிறதுல ரெண்டு இருக்குதுங்க. இந்த திரைனா அலையை குறிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதில் வரக்கூடிய திரைனா அலைன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த திரை, திரைனா வரின்னு அர்த்தம். கட்டபொம்மன் திரை செலுத்தினான் அந்த மாதிரி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறு. சிறுனா பகைன்னு அர்த்தம். இந்த சிறுனா வயல்னு அர்த்தம். இதை வந்து கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிறு இந்த சிறுனா பகைன்னு அர்த்தம், இந்த சிறுனா வயல்னு அர்த்தம். அடுத்து வந்து கரி. கரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குங்க. இந்த கரி அப்படின்னா நெருப்பு கரி, அதாவது அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அதுக்கு வரும். அதே மாதிரி யானை, இதுக்கும் வரும். கரினா யானையை குறிக்கும். இந்த கரினா மாமிசத்தையும் குறிக்கும். மிளகு, அதாவது மிளகு இருக்கு இல்லைங்களா, கருமிளகு, அதுக்கும் வரும். அடுத்து பள்ளி. பள்ளியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த பள்ளினா சவுத்தில் இருக்கிற பள்ளி பிராணி, இந்த பள்ளினா வகுப்பு. அடுத்தது பரி. பரியில் ரெண்டு இருக்குதுங்க. பரி அப்படின்னா குதிரை, இந்த பரினா பிடுங்குதல், அதை அதை பறித்து கொண்டு செல்லுதல். இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குங்க.
அடுத்து அனல். அனலில் ரெண்டு இருக்குதுங்க. இந்த அனல்னா நெருப்பை குறிக்கும், இந்த அனல்னா தாடியை குறிக்கும், அதாவது நமக்கு இருக்கிற தாடி அதை குறிக்கும். அடுத்து மனம். இந்த மனம்னா வாசனை, இந்த மனம்னா உள்ளம். அடுத்து பேன். பேனில் ரெண்டு இருக்குது. மூன்று சுழி பேன் அப்படின்னா அதாவது பேணுதல், காப்பாற்றுதல், பராமரித்தல் அந்த பொருளில் வரும். இரண்டு சுழி பேன் அப்படின்னா தலையில் இருக்கிற பேன், அதுக்கு வரும். அடுத்தது மான். மான் அப்படின்னா இந்த மான் என்பது புள்ளிமான், சதுப்பு நிலமான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விலங்குக்கு வரும். இந்த மான்னா மாண்புமிகு, அதாவது பெருமையாக வரும். அடுத்து மனை. மனைனா வீட்டை குறிக்கும். மூன்று சுழி மனை. இந்த மனைனா உட்காரும் பலகையை குறிக்கும். அடுத்து முன்னால். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கேள்வி வர வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து குழப்பற மாதிரி இருக்கும். இந்த முன்னால் அப்படின்னா மூன்று நாள்னு அர்த்தம். இந்த முன்னால் அப்படின்னா முந்தைய நாள்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது இந்த முன்னாள்னா மூன்று நாளுக்கு முன்னாடின்னு அர்த்தம், இந்த முன்னாள்னா முந்தைய நாள்னு அர்த்தம். அடுத்து தேநீர். தேநீரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த தேநீர் அப்படின்னா தேன் போன்ற நீர்னு அர்த்தம், தேன் போன்ற நீர். இந்த தேநீர் அப்படின்னா தேயிலை நீர்னு அர்த்தம். அடுத்தது அலரி. அலரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த அலரினா பூவை குறிக்கும், அலரி அப்படிங்கிற ஒரு டைப்பான பூ. இந்த அலரினா அலறுதல், அதாவது அழுதல், அதுக்கு வரும். அடுத்து இரத்தல். இரத்தல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த இரத்தல்னா பிச்சை எடுத்தல், இந்த இரத்தல்னா சாதல், அதாவது இறந்து போதல், அதுக்கு வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீரிய. இந்த சீரியன்னா சிறந்தன் அர்த்தம், இந்த சீரியனா சின் சினந்தன் அர்த்தம், அதாவது கோபப்படுறது. அடுத்து குரங்கு. குரங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த குரங்குன்னா விலங்கு, இப்போ மரத்தில் இருக்கும் இல்லைங்களா, அந்த குரங்குக்கு வரும். இந்த குரங்குன்னா தொடைக்கு வரும், அதாவது தொடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது தொடை விகப்பம் அப்படி படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு வரும். அடுத்தது ஒரு. ஒருவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. ஒரு அப்படின்னா ஒன்றை குறிக்கும். இந்த ஒருத்தல் அப்படின்னா வெறுத்தல், நீங்கள் திருக்குறளில் படிச்சிருப்பீங்க, அங்கே வரும். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து, நீங்கள் திருக்குறளில் படிச்சிருப்பீங்க. அப்போ ஒருனா வெறுத்தல், தண்டனை, இதுக்கு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, கடைசியாக பார்க்க போகிறது புளிங்க. புளியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. இந்த புளி என்பது விலங்கை குறிக்கும், இந்த புளி என்பது புளியங்காயை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோ கிளிக் போட்டுருங்க. இதே மாதிரி முன்னாடி நம்ம பார்த்தோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.